அதானி சூரிய மின்சக்தி ஊழல் குற்றப்பத்திரிகை கூறுவது என்ன? நாடாளுமன்றத்தில் பேச அனுமதிக்கப்படாததை மக்கள் மன்றத்தில் பேசுவோம். வாய்ஸ் ஆஃப் டிஎன் கருத்தரங்கம் எட்டாம் தேதி ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு தேனாம்பேட்டை அரும்பு அரங்கில். உரையாற்றுவோர் தோழர் இந்திரகுமார் தேரடி, தோழர் மருதையன். அனைவரும் வருக.
ஏங்க, சினிமா நடிகருக்கும் அரசியலுக்கும் என்னங்க சம்பந்தம்? நீங்க இதுவரை மக்களுக்காக என்ன செஞ்சீங்க? இந்த மாநாட்டில் ஆறு பேர் செத்து போனாங்க, அவங்களுக்கு என்ன கொடுத்தீங்க? அந்த அனுதாபத்தை வச்சு நாக்கா வலிக்க முடியும்? நீ ஒரு நாள் கூத்துக்கு ஒரு மாநாடை போட்டு ஆறு பேரை கொன்னுட்ட. கண்ணை மூடிட்டு பார்த்தா சீமானோட டோனும் விஜய் டோனும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
சீமானை காப்பி பண்ண முயற்சி பண்றாரோ?
இந்த ஆதவ் அர்ஜுனா இவ்வளவு நாள் எங்க இருந்தாரு? இப்ப எப்படி திடீர்னு சீனுக்குள்ள வந்தாரு? திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிற ஒருத்தரும் சேர்ந்துக்கிட்டு.
ஆனா ஊழலை ஒழிக்கணுங்கிறத விஜய் வந்து தொடர்ந்து பேசணும்னு ஆதவ் கோரிக்கை வைக்கிறாரு.
ஆமா,
நீங்க வேங்கை வயலுக்கு போய் பாருங்க சார் அப்படின்னு
Aadhav Arjuna எந்த நேரத்திலும் கட்சியை விட்டு நீக்கப்படுவதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு.
நீக்கப்படுவார்னு சொல்றீங்களா?
நம்ம உதயநிதி வந்து ஒவ்வொரு மேட்டரையும் அசால்ட்டா டீல் பண்ணுவாரு. இந்த விஜய் புத்தக வெளியீட்டு விழா பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் சினிமா செய்தி எல்லாம் பாக்குறது இல்லைன்னு ஒரே வரியில முடிச்சு போயிட்டாரு அவரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநேர் விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ நேற்று எல்லோருக்குமான தலைவர் அப்படின்னு சொல்லி அண்ணல் அம்பேத்கருடைய புத்தகத்தை வந்து வெளியிட்டாங்க. விஜய் தவெக தலைவர் அவர் வந்து வெளியிட்டார். Aadhav Arjuna பெற்றுக்கொண்டார். இன்னும் பல அறிஞர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சி குறித்து பல்வேறு சர்ச்சைகள், விவாதங்கள் போயிட்டு இருக்குது. நிறைய அரசியல் பேசப்பட்டிருக்குது. கூட்டணி கணக்குகள்லாம் விஜயே சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கூட்டணி கணக்குகளை எல்லாம் மக்கள் மைனஸ் பண்ணி விடுவார்கள், மக்கள் மைனஸ் பண்ணி விடுவார்கள் அப்படிலாம் விஜய் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
மன்னராட்சி அப்படின்னு வேற Aadhav Arjuna வேற சொல்லி, அதை யாரு எதை சொல்றதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கத்துல. இதை சொல்றது யாரு அப்படின்னு பார்த்தா ஆயிரங்கள் கோடிகள்ல புரளக்கூடிய லாட்ரி மார்டினோட மருமகன். சரி, அவரது
மாமனாரோட சொத்து வந்திருக்குது, இதுல என்னங்க சில ஆயிரம் கோடியோ பல ஆயிரம் கோடியோ வந்திருக்குது. அதை வச்சிருக்கிறார், அனுபவிக்கிறார்.
மாமனார் கொடுப்பாரு, இவர் பண்ணுவாரு. அவர் மா மாமியார் வந்து ஐஜேகேல மெம்பர், அவங்க ரெண்டு பசங்களும் பிஜேபியில. இவங்கெல்லாம் வந்து வாரிசு அரசியலை பத்தி பேச வந்துட்டாங்க. சரி, அந்த மேடையில இருந்த பப்ளிகேஷன் யாருன்னு பார்த்தா எஸ் எஸ் வாசனோட பேரன்.
சரியா, புத்தகத்தை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தா எஸ் ஏ சந்திரசேகரோட பையன். இவங்க எல்லாருமே யாருக்கோ ஒருத்தருக்கு வாரிசா இருந்துட்டு இங்க வந்து வாரிசு வாரிசுன்றாங்க. மன்னராட்சினா மன்னராட்சினா எப்படி இருக்கும்னு எனக்கு நான் படித்த வரலாறை பொ- பொறுத்தவரை மன்னராட்சி எனக்கு எப்படி தெரியும்னா, ஒருத்தர் ராஜாவா இருப்பார், அவர் சாவர வர ராஜாவா இருப்பார், செத்ததுக்கப்புறம் அவர் பையன் ஆட்டோமேட்டிக்காக ராஜாவாவார். அதுதான் மன்னராட்சி. இங்கே என்ன அப்படியே நடந்துட்டு இருக்குது? இந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சதுன்னா மறுபடியும் எலெக்ஷன் வைக்கணும், எலெக்ஷன்ல மறுபடியும் போட்டி போடணும்,
கலைஞரே திறந்து இருக்க முடியாது, ஜெயலலிதாவே திறந்து இருக்க முடியாது, எம்ஜிஆரே திறந்து இருக்க முடியாது.
இருக்க முடியல. இதுல வந்து மன்னராட்சி புடலங்காட்சின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா விஜயின் சிறுபிள்ளைத்தனம் தான் இதுல தெரிஞ்சுது. மொத்தத்துல விஜயோட பேச்சுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதிர்ச்சியே எதுவும் இல்லை.
ஏன் அம்பேத்கருடைய நூலை படிச்சுட்டு வந்து அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாருல்ல.
ஆமா சொன்னார்ல, அதாவது வெக்கேஷன் அப்படின்னாலே நமக்கெல்லாம் நியூயார்க்லாம் ஞாபகம் வராத,
எனக்கு வரல.
நமக்கு பக்கத்துல இருக்க ஒகேனக்கலே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அது எவ்வளவு தூரம் இருக்க, பக்கத்துல வேற எங்கேயாவது பீச்சுக்கு போயிட்டு வந்துடலாமா வெக்கேஷனுக்கு அப்படின்னு தான் நமக்கு தோணும். அவருக்கு நியூயார்க் தான் வெக்கேஷன் தான் தோணும். மக்களோட கனெக்ட் ஆகாம போறதுக்கு உண்டான வழிகள் தான் இது. புரிஞ்சுதுங்களா? இப்ப நீங்க பேசக்கூடிய ஒரு செய்தியை வந்து தமிழ்ல வந்து அழகா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அண்மை செய்மை காட்சிகள் அப்படிம்பாங்க. அண்மை செய்மை காட்சிகள்னா தெரியாத ஒரு விஷயத்தை விளக்குவதற்கு தெரிந்த ஒரு விஷயத்த சொல்லுது. இப்போ எங்க வீட்டுக்கு வழி சொல்லணும்னா இப்போ ஒன்றும் இல்லை, தொடர் வீட்டுல இருந்து உங்க ஆஃபீஸ்ல இருந்து வெளியே வந்தீங்கன்னா நேராக வந்தீங்கன்னா அந்த மெயின் ரோடு வருது இல்லை, அந்த மெயின் ரோட்ல இருந்து நீங்க நேராக வந்தீங்கன்னா அந்த லாஸ்ட்ல ஒரு சிக்னல் இருக்கும். சிக்னல்ல ரைட் எடுத்து மூணாவது லெஃப்ட்ல உள்ள வந்தீங்கன்னா அந்த இப்போ இந்த தெரியாத ஒரு இடத்துக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த வச்சுதான் விளக்கம் சொல்லுது. நீ சொல்ற விளக்கமே தெரியாத யாருக்கும். நியூயார்க்கு ஸ்பெல்லிங்கே நான் பாதி பேருக்கு தெரியாது.
வெக்கேஷன் எல்லாம் போவாங்கிறத நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படி வேற இருக்கு பாருங்க. நிறைய பேருக்கு வெக்கேஷன்னாலே என்னன்னு தெரியாது. இவர் வெக்கேஷன் தான் நியூயார்க்குன்னு தோணுமா அங்கே? ஆனா அங்கேயே ப படிக்கிறதுக்காக மட்டுமே போனது அவர் மட்டும் தானா, மற்ற எல்லாருமே வெக்கேஷனுக்கு தான் போயிருக்காங்க போல இருக்கு. உன்னை வைத்தே நீ மற்றவங்களை எடை போடுற அப்படிங்கிற அந்த பணக்கார திமிர் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? மக்களிடம் எளிமையாக போய் பேசுறதுக்கோ போய் சேர்றதுக்கோ ஜெயலலிதாவே பாருங்க, எத்தனையோ தடவை மக்கள் மக்களுக்கு நடுவுல வந்திருக்கிறாங்க.
எலெக்ஷன் டைம்ல போவாங்க. அப்படி
ம் அது அதுவாது போவாங்க. நீ எங்க நீ தனியா போய் எங்கேயோ உட்காந்துக்கிற, நிவாரணப் பொருள் கொடுக்குறேன்னு எல்லாரையும் எங்க வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்ற. நிவாரணப் பொருள் வாங்கினா கூட உங்க வீட்டுக்கு தான் வரணுமா? முதல்ல ஒரு ஆட்டோ டிரைவர் தான் சொல்லியிருந்தாரு, அந்த ஆள் வீட்டு வாசல்ல ஒரு நம்ம ஒரு மண்பானையில தண்ணி கூட வச்சிருக்க மாட்டாங்க, வந்த ரசிகர்கள் பூரா அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
குடிக்கிற வெயில் முட்டை வெயிலா இருக்கும், குடிக்கிறது கூட தண்ணி இருக்காம
ம் தங்கறதுக்கு ஒதுங்க நிழல் கூட இருக்காது.
காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் இருந்துட்டு அப்படி போவாங்க.
அந்த விஷயத்துல க விஜயகாந்த்லாம் வந்து பந்தலே போட்டு வச்சிருப்பாராம் வந்தவங்க உட்கார்றதுக்கு.
வீட்டுக்கு எல்லாரும் சாப்பிட்டுட்டு போனோம், வீட்டுல சாப்பாடு இருக்கும்.
ஆமா, சாப்பிட்டு போகணும் எல்லாம் சொல்லுவாங்க. நீ என்னடான்னா நீ தனியா எங்கேயோ ஒரு ஓரத்துல உட்காந்துட்டு அரசியல் பண்ற, அவியல் பண்ற அப்படின்னு இருக்கிற. அப்ப எங்கள்கிட்ட கேட்டா வந்து அவங்க பண்றது பாசிசம்னா நீங்க பண்றது பாயாசமான்னு கேட்கிற. ஏன்னா நீ வந்து பண்ணக்கூடிய வேலையே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஜேபியை நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே வர்றாரு ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்க்கும்போது.
இல்ல ரெண்டும் ஒண்ணுதானே சொல்றாரு. இப்ப நீங்க மணிப்பூர்ல நடக்கிறது மாதிரிதான் வேங்க வயல்ல நடக்குது.
ஏங்க மணிப்பூரை பத்தி இப்படி சொல்லும்போது என்ன சொன்னாரு? மணிப்பூரில் நடப்பது சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அங்க என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்குது? மத கலவரம் நடக்குது.
கலவரம் நடக்குது ரெண்டு சமூகங்களுக்கிடையே.
மத கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பெண்கள் உடைகள் உருவப்பட்டு நிர்வாணமாக இழுத்து சென்று ரேப் பண்ணப்படுகிறார்கள்.
ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை நம்புறது இல்ல, அச்சப்படுது, ஒன்றை ஒன்று அழிச்சுக்கிட்டு இருக்கு.
இல்ல இல்ல, ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகம் அழிச்சுக்கிட்டு இருக்குது. ஒன்றை ஒன்றுன்னு நம்ம சமப்படுத்தவே கூடாது இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து அந்த மேத்தியின மக்கள் தான் பழங்குடியினரை பூ பூரா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறான். அதை வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இது அதை கேட்கும்போது விஜயோட தோணி எனக்கு எப்படி இருந்தது தெரியுங்களா? ஆஹ் மணிப்பூரில் இப்போ என்ன நடக்கிறது, அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதை விடுங்க. வேங்கை வயல்ல என்ன நடக்குது? இது எனக்கு எப்படி இருக்குன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமான் பேசுனது தான் ஞாபகம் வருது. ஐயா ரா ஹெச் ராஜா வந்து அவதூறா பேசினாரு, அதை அதை விடுங்க.
அதை விடுங்க, என் குடும்பத்தை பத்தி பேசுன பேசுங்க.
அப்போ ரெண்டும் ஒரே டவுன்ல இருக்க, ஒரே டெய்லர் தைச்ச சட்டையா, அந்த டெய்லர் நாக்பூர் டெய்லரா அப்படின்ற கேள்வி நமக்கு வருது இல்ல? ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தானே பேசுறாங்க.
இல்ல இப்ப இதற்கு இதுல இந்த சந்தேகம், ஏன் விஜயை வந்து பிஜேபி பி டீம்னு பிராண்ட் பண்ண முயற்சி பண்றீங்களா? பிஜேபி பத்தி சொல்ற விமர்சனத்தை வந்து அப்படியே வந்து விஜய் மேல அப்படியே காலி பண்ணிடலாம் எதிரில் இருக்கிறவங்கள நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் நாங்க சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன டோன் கரெக்டா மேட்ச் ஆகுதா இல்லையா? ஹெச் ராஜா அவதூறு பேசுவாரு, அதை விடுங்க. மணிப்பூர்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அதை விடுங்க.
இல்ல விகடன் அவர் ஒரு பார்ப்பன பத்திரிகை, அதுக்கப்புறம் வந்து தினமலர் ஒரு பார்ப்பன பத்திரிகை, இவங்கெல்லாம் திட்டமிட்டு ஒரு கருத்துருவாக்கம் செய்யறாங்க, ஒரு வேலை செய்யறாங்க, சதி செய்யறாங்க. அப்ப பார்ப்பன சதி, அதுக்கு பின்னாடி எது இருக்குது அப்படி சொல்றது சரியானு கேக்குறேன்.
பிஜேபி தான் பார்ப்பன கட்சி, வேற யாருக்கான கட்சி? அது வந்து என்ன இந்துக்களுக்கான கட்சியா? அது பார்ப்பனர்களுக்கான கட்சி. அப்ப அந்த கட்சி அதை சார்ந்த இயங்கக்கூடியவங்க, அதுலயே அந்த விகடன் நிறுவனர் வந்து எவ்வளவு திமிரா பேசுறாரு பாருங்க அந்த மேடையில. அர்பன் நக்சலு என்ன வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு, எவ்வளவு திமிரு இருந்தா அந்த வார்த்தை. நான் வந்து நம்ம பார்வையாளர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னன்னா, பெரியாரை பற்றிய புத்தகமாக இருந்தாலும் சரி, அண்ணாவை பற்றிய புத்தகமாக இருந்தாலும் சரி, கலைஞரை பற்றிய புத்தகமாக இருந்தாலும் சரி, அண்ணல் அம்பேத்கரின் புத்தகமாக இருந்தாலும் சரி, தயவு செய்து வாங்காதீங்க. யாரு ஹிந்துவும் விகடனும் வெளியிட்டா வாங்காதீங்க. அவங்க இந்த தலைவர்களின் பேரை பயன்படுத்தி காசு சம்பாதிக்கிறாங்க, அந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஹிந்து பத்திரிகையின் முன்னோர்களும் விகடன் பத்திரிகையின் முன்னோர்களும் சேர்ந்து செய்த அட்டூழியங்களை எதிர்த்து தான் இந்த நாலு பேரும் போராடினாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த நாலு தலைவர்களை வச்சுக்கிட்டு இவங்க சம்பாதிக்கிறாங்க இப்போ. அப்ப நம்மளாம் விழிப்பா விழிப்போடு இருக்கணும்.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தொண்ணூறுகள்லயே நான் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு தொடராக நாங்க ஆனந்த விகடன்ல எழுதியிருக்கிறோம்.
கிழிச்சாங்க கிழிச்சாங்க நல்லா கிழிச்சாங்களே. இப்ப கூட கொரோனா டைம்ல நூத்தம்பது பேரை வேலையை விட்டு அமிச்ச நிறுவனம் தானே அது. கொரோனா எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான ஒரு காலகட்டமாக இருந்தது. ஒட்டுமொத்தமா நூத்தம்பது பேரை வீட்டுக்கு அமிச்ச நிறுவனம் தானே அது.
அப்ப அவங்க வேலை பார்க்க ஊழியர்கள் மேலேயும் அவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. சமூக நீதியை பத்தியா அவருக்கா அக்கறை வந்திருக்கு? விகடனுக்கு தான் சமூக நீதி அக்கறைலாம் வந்திருக்குன்னா நான் பசுமை விகடன் வாங்கி படிச்சு நானும் கோடீஸ்வரன் ஆயிடுவேன்.
இல்ல, எல்லோருக்குமான தலைவர்னு அம்பேத்கரை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குது.
அதை நீ யாரையா கொண்டு வர்றதுக்கு? விஜய் தான் கொண்டு வந்து சொல்லணுமா
இல்ல, தலித்துகள் மட்டுமே பேசிய அரசியலை இன்னைக்கு எல்லாரும் பேசுற மாதிரி நாங்க கொண்டு வரோம்.
அப்படின்னு யார் சொன்னது?
இப்ப பார்ப்பன பத்திரிகை அதை வெளியிடுது, விஜய் வந்து வெளியிடுறாரு.
ஏங்க, பெரியார் அந்த காலத்திலேயே சொல்லிட்டாருங்க, எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் தானே, எல்லோருக்குமான தேசிய தலைவர் காந்தி இல்ல அம்பேத்கர் தானே பெரியார் அன்னைக்கே சொல்லிட்டாரு. காந்தியை பத்தி அம்பேத்கர் எழுதுன கட்டுரைகள் எல்லாம் படிச்சீங்கன்னா காந்தி இவ்வளவு மோசமா அப்படின்னு நமக்கே ஒரு செகண்ட் ஒரு எரிச்சல் வரும். அவர் எழுதியிருக்கிறார், what Gandhi and Congress did for untouchables அப்படின்னு. அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காரு? பத்து லட்சம் ரூபாய் காந்தியிடம் கொடுக்கப்பட்டது. அந்த புக்ல அப்படிதான் வருது அன்டச்சபிள். அதனால அந்த வார்த்தையை நம்ம அப்படியே சொல்றோம். For the benefits of untouchable, but after one year Gandhi return the money அப்படின்றார். தீண்டத்தகாதோருக்கு நலனுக்காக காங்கிரஸிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இது எப்ப சொல்றாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல. அந்த பணத்தை ஒரு வருஷம் கழிச்சு அப்படியே திருப்பி கொடுத்துட்டாராம் காங்கிரஸ்ட. அந்த அளவுக்கு நல்லவர் காந்தி. இது வந்து ஒரு பார்ப்பன பின்னணியில் நடந்த ஒரு நிகழ்ச்சிங்க. இது வந்து அவங்களோட மெயின் அஜெண்டா என்ன? திருமாவை அங்கிருந்து வெளியே தூக்கணும், அதன் மூலமாக திமுகவை வலுவிழக்க செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு அஜெண்டாவோட தான் இந்த வேலை நடக்குது. இல்லைன்னா இந்த ஆதவ அர்ஜுனா இவ்வளவு நாள் எங்க இருந்தாரு? இப்ப எப்படி திடீர்னு சீனுக்குள்ள வந்தாரு?
திரும்ப தானங்க கட்சியில சேர்த்தாரு.
அது ஏங்க சேர்த்தாரு? முதல்ல திமுகவோட ஐடி விங்ல வேலை பார்க்கறதுன்னு வந்தாரு. இங்க அவர் சொன்னதெல்லாம் நடக்கலன்னு உடனே வெளியே போயிட்டாரு. வெளியே போறேன்ட்டு
இல்ல, அவர் சீட்டு கேட்டாரு. பிரச்சனை ஓப்பனா பேசுவோமே. அவர் சீட்டு திமுக சீட்டு கேட்டாரு, சபரீசன் தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆமா,
விசிகல சேர்ந்து பொது தொகுதி ஒண்ணு கேட்டாங்க, தரலன்னு சொல்லிட்டாங்க.
அது அதை திருமாவே வேணான்னு சொல்லிட்டாரு. உண்மை என்னன்னா திமுக மூணு சீட் தரேன்னு சொன்னாங்க. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் என்ன, ஆதவ அர்ஜுனாவுக்கு கொடுக்க கூடாது, வேற யாருக்கு வேணாலும் கொடுங்கன்னாங்க.
ம்
அப்ப திரும்ப என்ன சொல்லிட்டாரு, வேண்டாம் ரெண்டே கொடுங்க போதும் அப்படின்ட்டாரு.
ம்
அதுதான் அந்த ரெண்டு சீட்டோட பின்னணியே.
ம்
அந்த ஆத அந்த கடுப்புல தான் ஆதவ அர்ஜுனா நம்மிடம் இவ்வளவு பணம் இருக்கு, எதை வேணா நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு பணத்தின் ஆணவத்தில் செய்யக்கூடிய வேலைகள் தான் இது.
நான் கூட்டணி உடைச்சு காட்டுறேன், திமுக உடைச்சு காட்டுறேன்.
ஆமா, நான் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, நான் அப்படியே கழட்டிடுவேன்.
ம்
இது எப்படி இருக்குன்னா, பிளாக்ல டிக்கெட் விற்கிற ஒருத்தனும் திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிற ஒருத்தனும் சேர்ந்துக்கிட்டு,
Black black ticket, lottery ticket.
ஆமா, இது ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு கூத்தடிச்ச ஒரு கூத்து தான் அந்த ஃபங்க்ஷன்.
ஆனா ஊழலை ஒழிக்கணுங்கிறத விஜய் வந்து தொடர்ந்து பேசணும்னு ஆதவ கோரிக்கை வைக்கிறாரு. நீங்க வேங்க வயலுக்கு போய் பாருங்க சார் அப்படின்றாரு.
முதல்ல கெட்ட வேண்டிய டேக்ஸ் எல்லாம் ஒழுங்கா கட்டி முடிங்க. வீட்டுல பிளாக் மணி எல்லாம் வைக்காதீங்க. பிளாக் மணி எல்லாம் ஊழல்ல வராதா? நீங்க மாட்டி உங்க மாமனார்ட்ட சொல்லி எலெக்ஷன் பாண்டெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. எலெக்ஷன் பாண்டு வாங்கினதுலேயே உங்க மாமனார் பேரு சந்தி சிரிச்சு போச்சு, இந்தியாவிலே நம்பர் ஒன் எலெக்ஷன் பாண்டு வாங்கினவர் அவர் தான் அப்படின்னு. இவங்கெல்லாம் ஊழலை பத்தி பேச வந்துட்டாங்க. இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, கழுகையே தாண்டி பறக்க முடியாத காக்கா சூரியனை உரசி பார்க்கலான்னு ஆசைப்படுதான். நீ உனக்கு கழுகையே தாண்டி பறக்க முடியல, இதெல்லாம் அவங்க சொன்ன கதை தான், நம்ம புதுசா ஒன்றும் சொல்லலை.
இல்ல, விஜயை வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோ அப்படின்னு தோணுது.
ரொம்ப அண்டர்ல வச்சுதான் எஸ்டிமேட் பண்ணணும்னு சொல்றேன். ஏங்க, சினிமா நடிகருக்கும் அரசியலுக்கும் என்னங்க சம்பந்தம்? நீங்க இதுவரை மக்களுக்காக என்ன செஞ்சீங்க? இதுவரை கட்சி ஆரம்பிக்கல, அதனால ஒண்ணும் செய்யல. சரி, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன செஞ்சீங்க?
மாநாடு நடத்தணும்,
அந்த மாநாட்டுல ஆறு பேர் செத்து போனாங்க, அவங்களுக்கு என்ன கொடுத்தீங்க?
அனு- அனுதாபம் தெரிவிச்சோம்.
அந்த அனுதாபத்தை வச்சு நாக்கா வலிக்க முடியும்? அந்த இறந்த ஒவ்வொரு நபருக்கு பின்னாடியும் அவரது மனைவி இருக்கலாம், அண்ணன் தங்கைகள் இருக்கலாம், அவங்க அப்பா அம்மா இருக்கலாம், ஏன் காதலிகள் காதலி இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் ஏற்பட்ட இழப்பை என்ன பண்ணுவீங்க? நீ ஒரு நாள் கூத்துக்கு ஒரு மாநாடை போட்டு ஆறு பேரை கொன்னுட்ட.
இல்ல, அவர் சொல்லியிருக்கிறார், குடிச்சிட்டு வராதீங்க, பைக்ல வராதீங்க, ஹெல்மெட் போட்டுட்டு வாங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இவங்க எதுவும் கேட்கல, இப்போ இப்போ வேகமா போய் இடிச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ தான் பார்த்தோம். நேரா இப்போ பாலத்துல போய் ஒருத்தன் விடுறான், இன்னொருத்தன் ரோட்ல போய் விடுறான்.
ஆமா, அப்ப அதுக்கு உண்டான பா நம்ம அப்ப இருந்து சொல்லிட்டு இருந்தது தானேங்க. அங்க பக்கத்துல ட்ரெயின் போகுதுங்க, எவனா ஒருத்தன் குதிக்க போறான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தான் இருந்தோம். அதே மாதிரி ட்ரெயின்ல இருந்து ஒருத்தன் குதிச்சு செத்து போனான், மண்டையை உடச்சி செத்து போனான். இப்ப இதெல்லாம் வந்து சரி செத்தாங்க பாவம், செத்த இறப்பை யாரும் இழிவுபடுத்தலை. அவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சியா நீ? ஒரு அனுதாப தீர்மானம் போட்டேன் அப்படின்ற அந்த அனுதாப தீர்மானமும் பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் போட்டீங்க நீங்க. அதை அந்த மேடையிலே சொல்லலாமே, அன்னைக்கே தெரியுமே இறந்துட்டாங்கன்னு. நம்ம மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுமா இறந்தாங்கன்னு.
ம்.
மாநாடு நடக்கும்போதே தான் தெரியுமே. அந்த மாநாட்டு கூட்டத்திலேயே வச்சு நீங்க ஒரு துக்க செய்தியை நீங்க பகிர்ந்துருக்கலாமே.
ம்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாத்துக்கும் மேல சம்பிரதாயத்துக்கு பண்றாங்களாம். ஏண்டா நீ பண்ண மாட்ட,
இல்ல, அது போட்டோ ஷூட், போட்டோ ஷூட்டுங்கிறது கூட எல்லாரும் வந்து மழை மழையில் நிற்கிற மாதிரி போட்டோ எடுக்கிறாங்க, இது பண்றாங்க, அதனால நானும் பண்ண வேண்டியதாகி போச்சு. இது ஒரு அரசியல் நெருக்கடி, பொலிட்டிக்கல் ப்ரெஷர்.
நீ எங்க வச்சு பண்ற? உன் வீட்டுக்குள்ள வச்சு பண்ற.
ம்.
களத்துக்கு கூட நீ போகல. அதுலயும் ஒரு போட்டோல பாக்குற ஒரு லேடி பிங்க் கலர் புடவை, pink colour jacket, pink colour ஹேண்ட்பேக்கோட வந்து நிவாரண நிதி வாங்கிட்டு போறாங்க. மேட்சிங் மேட்சிங், இதுதான் போட்டோ ஷூட்டு. நீங்க கூப்பிட்டீங்க உடனே அவங்க சரி போட்டோ ஷூட்டுக்கு வந்த மாதிரி.
சரி, விஜய் ஒரு ஸ்டாரு, ஸ்டாரை பார்க்க போறோம், கொஞ்சம் நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போலாமான்னு போட்டு வந்திருப்பாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். அப்ப அந்த பாதிக்கப்பட்டவர்கள் யாரு? வேங்கை இன்னொன்னு தொடர்ந்து இந்த வேங்கை வயல் வேங்கை வயல்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கிளாரிபிகேஷன் நம்ம சொல்லி ஆகணும். டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க கோர்ட்ல சொல்லி, அந்த பகுதியில நிறைய பேருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாங்க, அதெல்லாம் சொல்றாங்க. இதுல முதல்ல அந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கும்னு நமக்கு எப்படி தெரியும்? ஒருத்தன் நேராவே போய் அந்த தண்ணி தொட்டிலேயே கக்கா போனானா, இல்லைன்னா வெளியே எங்கேயாவது கடந்த கொண்டாந்து கரைச்சானா?
வேற யாரோட தெரியாது.
ஆமா, வேற யாருதான் இருக்கலாம்.
ம்.
நீங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து டிஎன்ஏ ஒருத்தருக்கு மேட்சே ஆகி அவன் அந்த தேதிக்கு அந்த ஊர்லயே இருந்திருக்க மாட்டான். அவன் ப்ரூஃபே வச்சிருப்பான். அவன் முந்தின நாளுக்கு போன கக்கா கொண்டாந்து கூட இவன் கரைச்சிருக்கலாம். அது வந்து ஒரு மனித தன்மையற்ற ஒரு அருவருப்பான செயல். அதை வந்து சரி பண்ணணுன்றதுதான் விஷயமே தவிர அதை விட்டு திரும்ப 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 அதே இதுல வந்து நீங்க குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மொத்த கிராமத்துக்கும் நீங்க சிசிடிவி வச்சிருந்தா தான் நீங்க கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா,
இல்லைன்னா அங்க வாய்ப்பே கிடையாது. இதை பத்திலாம்
இப்போ அங்க அங்க அங்குள்ள மக்கள் அதை பார்த்து இருந்திருக்கணும், ஏதோ ஒரு அடையாளம் சொல்லியிருக்கணும், கருப்பா இருந்தாரு, குள்ளமா இருந்தாரு, ஏதோ ஒண்ணு.
ஏதோ ஒண்ணு வேணும். எந்த விதமான லீடுமே இல்லாம அதை போய் எப்படி கண்டுபிடிக்க முடியும் கடைசியில?
அப்படி சுத்தி பட்டி கிராமங்கள் மொத்தத்தையும் ஆய்வு செய்ய முடியாது அப்படி.
அவ்வளவுதான். அப்போ இதெல்லாம் தாண்டி வேங்கை வயல் பத்தி பேசுற விஜய்க்கு முதல்ல வேங்கை வயல் எங்க இருக்குன்னு தெரியுமா?
அதுவே ஒரு பெரிய கேள்வி. அந்த வேங்க வயல் எங்க இருக்குன்னு அவர்கிட்ட கேட்டா தெரியுமா? அது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னு நம்மளாவது வேணா சொல்லி கொடுக்கலாம். அப்பவும் கேட்பாரு, புதுக்கோட்டை எங்க இருக்குன்னு கேட்பாரு. அவருக்கு நியூயார்க் தான் தெரியும். நியூயார்க், டோக்கியோ, ஒன்டாரியோ அந்த மாதிரி ஊர்கள் தான் தெரியும். பக்கத்துல எல்லாம் இங்க இருக்க ஊர்ல அவருக்கு எந்த ஊரும் தெரியாது. என்னன்னா ரொம்ப காமெடியா நடந்த ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
ம்.
இவர்கள் வந்து இந்த ஆதவ அர்ஜுனான்ற ஒரு நபரின் அகங்காரத்துக்காக நடத்தப்பட்ட ஒரு கோடிக்கணக்காக செலவு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. இதோட இன்னொரு வேலை வேற நடந்திருக்கு. மேல வளவு பக்கத்துல ஆதவ அர்ஜுனா போயிருக்காரு. போயிட்டு உங்களுக்கு நஷ்ட ஈடா இடிஞ்ச வீடெல்லாம் நான் கட்டித்தரேன் என் சொந்த செலவுலையே அப்படின்னு இருக்காரு. எல்லாரும் சந்தோஷமா ஓகேங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனா நீங்க எல்லாரும் விஜய் மாநாட்டுக்கு வரணும்னு இருக்காரு. அவங்க அந்த ஊருக்காரன் விசிகா மேல அவ்வளோ ஒரு பற்றுதலோட இருக்கக்கூடிய ஆட்கள். உன் வீடு வேணாம் ஒன்றும் வேணாம் போயா அப்படின்னு சொல்லிட்டு நேரா அண்ணன் திருமாவட்டையே போட்டு கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி வந்து அவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. ஸோ அவ ஆதவ அர்ஜுனா எந்த நேரத்திலும் கட்சியை விட்டு நீக்கப்பட நீக்கப்படுவதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு.
நீக்கப்படுவார்னு சொல்றீங்களா?
பண்ணி தான் ஆகணும், பண்ணா தான் அது சரியா வரும். அப்புறம் கட்சி தலைமைக்கு என்ன மரியாதை இருக்கு?
இல்ல, அவர் வந்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் செய்வோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நீக்கோங்கிற மாதிரி ஒன்றும் சொல்லலையே.
எங்க அண்ணா என்ன சொன்னார்? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கடமையை கண்ணியமாக கட்டுப்பாட்டுடன் செய்ய வேண்டும். நீங்க கட்டுப்பாடே இல்லாம ஆடுவீங்கன்னா அப்புறம் எதுக்கு கட்சின்னு ஒண்ணு, கட்சி தலைமைன்னு ஒண்ணு, கட்சிக்கான கோட்பாடுன்றதெல்லாம் ஒண்ணு அப்படின்றதுலாம் எதுக்கு இருக்கு? திருமாவே என்ன சொல்லியிருக்காரு? அவர் தனிப்பட்ட முறையில் பேசி இருந்தாலும் அவர் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் என்ற முறையில் அது கட்சியின் கருத்தாகத்தான் பார்க்கப்படும், எனவே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இன்னைக்கு உடனே நடவடிக்கை எடுக்கலையே நீங்க உடனே தூக்கிட்டு வந்துருவாங்க. அவர் ஆனந்தோட அந்த இவர் அம்பேத்கரோட பேரன் ஆனந்த் இருக்காரு, ஐக்னோ ஐக்னோ கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அம்பேத்கரை பத்தின ஒரு நூல் அவர் அவர் எழுதியிருக்கிறாரு.
ஆனந்த்
அந்த நூல் வெளியீட்டு விழா இன்னைக்கு காலையில.
அதுவும் இன்னைக்கு ஃபுல்லா லைவ், எல்லா சேனலும் லைவ் பண்ணிருக்காங்க, ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு.
ஆமா, எல்லா சேனல்லையும் லைவ். ஆமா, அதான் அவர் வந்து தெளிவா புத்தகத்தை பத்தி மட்டும் தான் பேசினாரு, லேசா தான் கோடிட்டு காமிச்சாரு. இது மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய கருத்தை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில ஒரு ஒன்று ரெண்டு இடத்துல சொன்னார். அதை அம்பேத்கர் புத்தகம்
யாருக்கும் நிரூபித்து காட்ட வேண்டிய இடத்துல நம்ம இல்ல, நம்மளை கேள்வி கேட்கிற இடத்துலயும் எவனும் இல்ல.
நம்ம இல்ல இல்ல அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். விளக்கம் சொல்றதே யாருக்காக சொல்றேன்னா நம்ம தோழர்களுக்காக தான் நான் சொல்றேனே, நம்ம சிறுத்தைகளுக்கு தான் சொல்றேனே தவிர மத் இந்த கேள்வி கேட்டவனுக்கெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு அவர் தெளிவா சொல்லிட்டு போயிட்டார். அண்ணன் திருமாவுக்கு இல்லாத அரசியல் அறிவும் ஆற்றலும் வந்து விஜய்க்கு வந்துருச்சு அப்படின்னு விஜய் நினைச்சிட்டு இருக்கிறது தான் பெரிய வேடிக்கை. விஜயோட வயசை விட அவரோட அரசியல் அனுபவம் ஜாஸ்தி.
அம்பேத்கரை எல்லோருக்குமான தலைவராக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா ஏற்கனவே வந்து அம்பேத்கரை தெரிந்தவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல பிரயோஜனம் இல்லை.
ம்
தெரியாத புதியவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு வந்து வந்திருக்கிறாங்க. விஜய் நிறைய இளைஞர்களை கொண்டு வந்திருக்கிறார், அவர்கிட்ட வந்து அம்பேத்கரை அறிமுகப்படுத்துறாரு.
ம் ஆமா, நல்ல விஷயம் தான்.
இது நல்ல விஷயம் தானே, பாசிட்டிவா எடுத்துக்கலாம்ல.
வெளியே வந்தோடனே அவங்க ரசிகரே ஒருத்தர் சொல்லிட்டாரு, விஜய் எங்க தலைவருக்கு அறிவே இல்லை, அவரை ஏமாத்தி கூட்டு போய் உட்கார வச்சாங்க
ஆமா,
அப்ப ஏமாத்தி கூட்டு போற அளவுக்கு தான் உங்க தலைவர் இருக்காரு அப்படின்றது உங்க ரசிகர்களுக்கே தெரிஞ்சிருக்குது.
எங்களுக்கெல்லாம் வேற சாமியே இல்லையா? புத்தர் கச்சாமின்னு எங்கிட்ட வந்து திணிக்கிறீங்க, எங்களை எத்தனையோ சாமி இருக்கிறாங்க அப்படின்றாரு.
ஆமா, ஆக அவங்க விஜயோட ரசிகர்களே சொல்லிட்டாங்க, அவருக்கு அறிவு இல்லை, அவருக்கு ஒண்ணும் தெரியாது, அவருக்கு ஒண்ணும் தெரியாதனாலதான் ஏமாத்தி கூட்டு போய் உட்கார வச்சிட்டாங்கன்னு அவரோட ரசிகர் சதியில சிக்க வச்சிட்டாங்கன்னு.
சதி இது சிக்க வச்சுட்டாங்க,
இப்ப இப்ப தெரியுதா நீங்க அம்பேத்கரை கொண்டு போய் சேர்த்த லட்சணம் என்னன்னு? எவன் எதை செய்யணும்னு ஒண்ணு இருக்கு. அம்பேத்கர் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு நான் சொல்ல வரல, அதை செய்வதற்கு உண்டான நேர்மை இருக்கா அப்படின்றதுதான் நம்மளோட கேள்வி.
குறுக்கு வழியில போறாரு விஜய்.
ஆமா, அவர் சினிமா மாதிரியே குறுக்கு வழியில எங்கேயா போயிடலன்னு தான் பாக்குறாரு. விகடனுக்கு ஒரு தார்மீக உரிமையே கிடையாது முதல்ல அம்பேத்கரை பத்தி நூல் வெளியிட. ஹிந்துவுக்கு பெரியாரை பற்றியோ அண்ணாவை பற்றியோ கலைஞரை பற்றியோ நூல் வெளியிடுவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. சரியா? நீங்க அவங்கள விமர்சனம் விமர்சனம் பண்ணி வேணா நீங்க நூல் வெளியிடுங்க.
ம்.
இப்ப நான் வந்து கம்பராமாயணத்தை நான் வெளியிட்டா எவ்வளவு கன்றாவியா இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம்.
என்னோட ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்க?
ம்.
யோ, நான் நேற்று வர நல்லா தனியா பேசிட்டு இருந்தேன், இன்னைக்கு திடீர்னு லூஸ் மாதிரி ராமாயணத்தை பப்ளிஷ் பண்றேன்னு சொல்றேன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
ம்.
அதே போலத்தான் விகடனை பாக்குறவங்களும் கேட்பாங்க, நேற்று வர நல்லா தானே இருந்தேன், இன்னைக்கு என்ன திடீர்னு லூஸ் மாதிரி அம்பேத்கரை பத்தி எல்லாம் புத்தகம் போடுறேன் அப்படின்னு கேட்பானா, கேட்க மாட்டானா?
ம்.
அப்ப நம்மை போன்ற இந்த இடதுசாரி சிந்தனையாளர்களை ஏமாற்றும் நோக்கில் தான் விகடனும் ஹிந்துவும் செயல்படுது. ஸோ நாம இடதுசாரி சிந்தனையாளர்கள் எல்லாருக்கு எல்லார்கிட்டையும் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, நாளைக்கு மோடி வந்து அம்பேத்கரை பத்தி ஒரு புத்தகம் வெளியிட்டாருன்னா வாங்குவீங்களா? அத அந்த அந்த கோணத்தில் இதை பாருங்க.
ம்.
மோடி அம்பேத்கரை பத்தி ஒரு விழா வச்சா திரும்ப போவாரா? கண்டிப்பா போக மாட்டார். அது அதை போலத்தானே அவர் இங்க வரல.
சரி, ஓகே.
அப்ப இங்க எப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க விரும்புறாங்கன்னா, அம்பேத்கர் ப்ரோக்ராம்க்கே அவர் வரல.
ம். ஆமா, அப்படித்தான் சொல்றாங்க.
அது அம்பேத்கர் ப்ரோக்ராம்க்கே வரல, இல்ல யாரு வைக்கிறாங்கன்றதுதான் விஷயம்.
ம்.
அதான் கேட்டேன். இப்ப நான் கேட்டதுக்கு நீங்க பட்டுன்னு சொன்னீங்க, மோடி வச்சா திரும்ப போவாருன்னா போக மாட்டாரு. அதே மாதிரிதான் இங்க வச்சாலும் போக மாட்டாரு.
விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது யாரையும் கூட்டணிக்கு கூப்பிடல, அவர் நான் தனியா நிக்கிறேன், மக்களோட நிக்கிறேன் அப்படின்னு வந்தாரு. அதுக்கப்புறம் தன்னை நிரூபிச்சுட்டு அவர் கூட்டணிக்கு போறார். வைகோவும் அப்படிதான் தனியா தான் நின்னாரு. அப்புறம் இப்படி எல்லாருமே வர்றவங்க தன்னை முதல்ல நிரூபிச்சுக்கிறாங்க, அப்புறம் தான் அதை வச்சு பேசுறாங்க.
இல்ல நிரூபிச்சாதாங்க சீட்டே தருவாங்க கூட்டணியில. எடுத்த உடனே நான் கூட்டணிக்கு வரேன்னு சொன்னா யார் ஓட்டு போடுவா சொல்லுன்னு தானே கேட்பாங்க.
ம். ஆனா இவர் இப்போ கூட்டணி கூட்டணின்னு கேட்டுட்டே இருக்கிறாரு இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கூட்டணி, உங்க கூட்டணி கணக்குகள்லாம் முறியடிச்சுட்டு நாங்க ஒரு கூட்டணி கணக்கு, இப்படிலாம் வந்து ஏன் கூட்டணியில அவ்வளவு அக்கறை காட்டுறாரு?
முதல்ல யாரும் கூட்டணியும் சேர்த்துக்க மாட்டாங்க, அதுதான் விஷயமே. நீங்க கம்யூனிஸ்ட்ல கூட்டு பாருங்க, திருமாவை கூட்டு பாருங்க, ஏன் நீங்க ஏடிஎம்கே கூட கூப்பிட்டு பாருங்க, யாரும் உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க கூட்டணியில.
ம்.
நீங்க முதல்ல உங்களுக்கு என்ன ஓட் ஓட் பேங்க் இருக்குன்றதை நீங்க காமிச்சாதானே சேர்ப்பாங்க.
ம்.
அதனாலதான் சீமான் என்ன நினைச்சாரு, நாம தனியார் ஓட்டுல திரியிறோம், தம்பி வந்தா நம்ம நம்ம கூட சேர்ந்து பாப்பல அப்படின்னு நினைச்சாரு. ஏன்னா சீமானுக்கு நல்லா தெரியும், விஜய் வந்தா எந்த கட்சியும் கூட்டணியில சேர்த்துக்க மாட்டாங்கன்னு.
நிஜமா அதுதான், எந்த கட்சியும் கூட்டணியில் சேர்க்க மாட்டாங்க. ஏனென்றால் விஜய் தன்னை யா தனக்கு என்ன ஓட் ஷேர் இருக்குன்றதை காட்டி ஆகணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னாங்க, இந்த மேஜர் ஓட் அப்படிங்கிறது வந்து அந்த மேஜர் ரெண்டு பார்ட்டிக்கு இருக்கும். அது போக ஒரு ஃப்ளோட்டிங்காகவே ஒரு குரூப் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க மாற்றி மாற்றி இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் எங்கேயாவது போட்டுக்கிட்டே இருப்பாங்க. காலத்தின் போக்கில் அப்பப்போ இது மாதிரி நடுவில் ஒரு மூணாவது ஆள் ஒரு ஆள் வந்து நின்றுட்டே இருப்பார். அது ஐயா ராமதாஸ் காலத்துல இருந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ராமதாஸ் வந்தாரு, வைகோ வந்தாரு, விஜயகாந்த் வந்தாரு, சீமான் வந்தாரு, இப்போ விஜய் இப்படி வருவாங்க.
ராமதாஸ், வைகோ, விஜயகாந்த், சீமான், இப்போ விஜய்.
வந்தோடனே அவங்களுக்கு கொஞ்சம் போட்டு பார்ப்பாங்க, அதான் வேஸ்ட் போ அப்படின்னு சொல்லி அப்புறம் திரும்பி போயிடுவாங்க. இதுதான் நடக்குமே தவிர விஜய்க்குன்னு என்ன ஓட் பேங்க் இருக்கும்?
ம்.
அவர் வந்து ரெட்டை இலக்கத்துல பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாலே பெரிய விஷயம்.
ம்.
ஒற்றை இலக்கத்தை தாண்ட மாட்டாரு.
ம்.
ரெட்டை இலக்கம் பத்து பர்சன்ட் கூட அவரால் டச் பண்ண முடியாது. விஜயகாந்துக்கு இருந்த ஆளுமை கூட விஜய்க்கு கிடையாது. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு தடவை சிங்கப்பூர்ல வந்து ஒரு நடிகர் நடிகைகள்லாம் கலந்துக்கிற நட்சத்திர திருவிழா மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அப்போ அந்த ஃபங்க்ஷன்ல வந்து அந்த ஆர்கனைசர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க, எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில மேடையில வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க, இன்க்ளூடிங் ரஜினி, கமல். என்ன பண்றதுன்னு தெரியாம பேட்டி எடுக்கிற மாதிரிலாம் உட்கார்ந்தாரு ரஜினி.
ம்.
கமல் கூட ஏதோ அது மாதிரி ஏதோ பண்ணாரு. கமல் போகலைன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை.
வந்திருந்தா வந்திருந்தா கமல் ரஜினி ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. பாலச்சந்தரோட உட்காந்து பேசினாங்க.
பேட்டி எடுக்கிற மாதிரிலாம் பண்ணாங்க.
ஆமா.
அந்த இடத்துல அந்த ஆளுமையை நிரூபிச்ச ஒரே ஆளு விஜயகாந்த் தான். நான் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ண மாட்டேன்ட்டாரு.
ம்.
சரி என்ன பண்ணுவேன்னா வேட்டி சட்டையை போட்டு நடந்து வந்தார். பின்னாடி சின்ன கவுண்டர் பாட்டு போட்டு விட்டாங்க, அப்படியே நடந்து உள்ள போயிட்டாரு. அந்த ஒரு ராஜதந்திரம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? ஒரு இடத்துல நீங்க ஒரு ரூல் போடும்போது அந்த ரூலை வேற மாதிரி பிரேக் பண்ணி தன்னுடைய ஒரிஜினாலிட்டியை விட்டு கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா விஜயகாந்த் வந்து எத்தனையோ விளம்பரங்கள் எல்லாம் நடிக்க சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
நடிக்கல, ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாரு.
அவர் எதுலயும் நடிக்க மாட்டேன்ட்டாரு. ஸ்டேஜ்லயும் அந்த ஸ்டேஜ்ல பர்ஃபார்ம் பண்ண மாட்டேன்றது அவரோட கொள்கை. ஆனா அங்க அதுதான் கண்டிஷன் அப்படின்றப்போ அந்த ஃபங்க்ஷனை அவாய்டும் பண்ணல, அதுல பெர்ஃபார்மன்ஸும் பண்ணல, பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரியும் ஒண்ணு பண்ணிட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு தெளிவான ஒரு சிந்தனை முதல்ல விஜய்கிட்ட இருக்குமா? மேடையில பேசும்போது என்ன சொன்னார்? முதல் மேடையில ஒரு சிலர் சத்தமா பேசுறாங்க அப்படின்னு இவரு சத்தமா பேசினாரு. நேத்தும் அப்படிதான் பேசினாரு. அப்படியே எனக்கு கொஞ்சம் கூட கண்ணை மூடிட்டு பார்த்தா சீமானோட டோனும் விஜய் டோனும் ஒரே மாதிரிதான் இருக்கு.
சீமானை காப்பி பண்ண முயற்சி பண்றாரோ?
அப்படிதான் தோணுது. அண்ணன் அண்ணன் வெளியில் போறார் போல இருக்கு.
சீமானே ஃபெயிலியர் அந்த மாடலு.
ஏன் அந்த மாடல் எல்லாமே ஃபெயிலியர் ஆகத்தான் செய்யும். நீங்க வந்து ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் இன்னைக்கு வந்த கட்சி இல்லை, அது பின்னாடி ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டுகால நூறு ஆண்டு கால உழைப்பு இருக்கு. பெரியாருன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஐகான் இருக்காரு. அதற்கு பிறகு அங்கிருந்து வெளியே வந்த அண்ணாவின் உழைப்புன்றது ஒரு சுமார் பதினெட்டு ஆண்டு கால உழைப்பு அதுல இருக்கு. அறுபத்தி நாற்பத்தி ஒன்பதுல வெளியே வர்றாரு, அறுபத்தி ஏழு வரை அவர் போகாத ஊரு கிராமம் எதுவுமே கிடையாது. ஏன் ஜெயலலிதாவே வந்த பிறகு என்ன பண்ணாங்க?
ரோட்ல இறங்கி மறியல் பண்ணாங்க, கிராமம் கிராமமா போய் கொடியேத்துனாங்க. எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தானே மக்கள் ஏத்த ஏத்துக்கிட்டாங்க. மக்கள் வந்து நீங்க கூட்டம் வருங்க, கூட்டம் வராத கூட்டம் வந்திருக்குல்ல கூட்டம் வந்திருக்குல்லன்னு கூட்டத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
ம்.
வரவெல்லாம் ஓட்டு போடுவானா? வரவெல்லாம் விஜயை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கான், விஜய்க்கு ஓட்டு போட வரலையே, விஜயை பார்க்கணும்னு வந்திருக்கிறான், அவ்வளவுதான்.
ம். ம்.
இல்ல
ஓகே, அப்ப இதனால இந்த நிகழ்ச்சினால எந்த பயனுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா விகடனுக்கு?
ஒரு நம்ம முதலமைச்சர் பாணியில சொல்றதா இருந்தா ஒரு பலனும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே, நிறைய
அதை வேற இந்த ஏற்கனவே நம்ம உதயநிதி வந்து ஒவ்வொரு மேட்டரையும் அசால்ட்டா டீல் பண்ணுவாரு. இந்த விஜய் புத்தக வெளியீட்டு விழா பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் சினிமா செய்தி எல்லாம் பாக்குறது இல்லைன்னு ஒரே வரியில முடிச்சு போயிட்டாரு அவரு. உண்மையை சொல்ல போனா ராகுலே வந்து உதயநிதிட்ட இருந்தா அந்த ஐடியாவை பிக் பண்ணாரு போல இருக்கு. எங்க போனாலும் கான்ஸ்டியூஷன் புக் எடுத்து கையில வச்சுக்கிறாரு. இருந்தாலும் ஒரு செங்கலை தூக்கிட்டு போனாருல்ல, அவரே சொன்னாரு ஏன் தூக்கிட்டு போறீங்க, ஏன் போற இடம்லாம் கேட்கறாங்க, செங்கல் கொண்டு வரலையா கொண்டு வரலையான்னு மக்கள் கேட்கறாங்க, அதனாலதான் அப்புறம் நான் அதே எடுத்துட்டு போக ஆரம்பிச்சேன் அப்படின்னு அந்த ஒத்த செங்கலை வச்சு அவர் பேசினது மாதிரியே இன்னைக்கு அதை சொன்னாங்களே, ஒரு கல் ஒரு சொல் அப்படின்ற மாதிரி ஒரு சனாதனம் ஒரு செங்கல், இதை வச்சு சுத்தமா பிஜேபி ஆட்டத்தை முடிச்சு விட்டாரு. இப்ப இன்னைக்கு கேட்டாக்க சினிமா செய்தியெல்லாம் நான் பாக்குறது இல்லைங்க அப்படின்ட்டாரு. இதை விட வந்து அசிங்கப்படுத்த முடியாது. விஜய் வந்து இது ஒரு காமெடி ஷோ ஆகி போச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஓகே, நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும், விஜய் ரசிகர்களும் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரிடம் சந்திக்கலாம். நன்றி.